அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம், இந்தியா. இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கிறது எங்களுக்கு ஒரு மாதிரி மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்தோனேஷியாலையும் நம்முடைய கலாச்சாரம் இன்னும் உயிர்ப்போட இருக்குதுன்றதுல எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியும் கூட, உங்களெல்லாம் பார்க்கறதுல ஒரு பெரிய சந்தோஷமும் கூட. இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மதியழகன் அவர்களுடைய பெரிய ஏற்பாடு. நாங்களும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ண சொல்ல, இந்த ஏற்பாடு பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. நம்முடைய தமிழ் கலாச்சாரம் பிரகாரமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் தமிழ்நாட்டில் தான் பார்க்க முடியும். இதற்கு எவ்வளோ பெரிய வேலை இருக்குன்றது எங்களுக்கு தெரியுது. பெரிய விஷயம் இது பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப நுட்பமாக செஞ்சுருக்கீங்க. தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் ஒரு வேள்வி பார்க்குற மாதிரி இருக்கிறது. இதுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரோம். எங்களை நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். ஐயா மாதிரியான இங்கே கூடிய ஒருங்கிணைப்பாளர்களை வந்து எங்களுடைய கனெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் தயங்காமல் கேட்கலாம். நாங்களும் அந்த உதவிகளை வந்து நீங்கள் இந்தியாவுக்கு வர சொல்ல எங்ககிட்ட இருந்து பெறலாம். இந்த மாதிரியான தருணத்தில் உங்களை பார்ப்பதற்கு மகிழ்ச்சி. இந்த நாகாத்தம்மன் கோவிலா, நாகம்மன் கோவில், நாகாத்தம்மன் கோவிலுடைய எங்களுக்கும் அருள் கிடைச்சது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு செய்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். நாங்கள் தமிழ்நாட்டில் இந்த இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன். நானும் வாட்டர் கம்பெனி இண்டஸ்ட்ரி வச்சுருக்கோம். என் பேர் சந்திரமோகன். நன்றி, வணக்கம்.